மூன்றரை கோடி வச்சிருக்கேன் டி தான் டைரக்டர் எப்படியாவது விஜய் குட்டிட்டு வந்துரு நாலு கோடி தர்றேன் அஜித குட்டி வந்துரு தமிழ் கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் ஹாலிவுட்டை தூக்கி சாப்பிடுவாரு நம்ம சொல்றேன் ஒரு பெரிய உண்மையை சொல்றேன் இந்த பட்டியல ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கார் சார் எனக்கு விரோதி சார் என்னை பத்தி ரொம்ப தப்பா தப்பா எழுது எழுதுவாரு நேரில் பகும்போது கைப்பிடிச்சிருவாரு போயானு விட்டுருவானு விடுக்கட்டு ஆனால் அந்த பேரை சொல்லணும் சார் அறந்தய நாராயணன் என்னப்பா புரியாத மாதிரி எழுதிட்டு இருக்கா நம்ம தம்பின்னு சொல்லுவோம் இந்த எம்ஏ படிச்சது தப்பா போச்சு தம்பிக்கு அப்பெல்லாம் டிவில வந்துட்டாலே போதும் என்ன டிவியில நான் பேசுறேன் பார்த்தேன் பார்த்தேன் தேசிய விருது வாங்கினா கூட வந்தேன் பாத்தீங்களா எந்த டிவின்னு சொல்லலையே கல்யாணமாக முன்னே கையை தொடர் ஆகும் இருநூறு வருஷம் இருக்கலாம் அதுக்கு பிறகு நீ வேற ஒரு கிரகத்துக்கு தான் போகணுமே தவிர இந்த பூமி வாழ்வதற்கு தகாத ஒரு ஊழாயிடும் தேசிய விருது பெற்ற வீரார்ந்த கலைஞர்களே பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடகத்துறை நண்பர்களே எங்களுக்கு மேடையில் பொன்னாடை அணிவித்து போற்றி பாராட்டிய சினிமா எழுத்தாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளே அங்கத்தினர்களே நண்பர்களே அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் விருது ஒன்றுதான் அதற்கு எத்தனை எத்தனை விதமான முகங்கள் எத்தனை எத்தனை விதமான பரிமாணங்கள் எத்தனை விதமான கருத்துக்கள் சொல்லி சொல்லி எங்களுக்கே கருத்துக்கள் தீர்ந்து போன ஒரு நிலையில் மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நான் அவர்களை கேட்டேன் இது ரொம்ப அவசியமா இல்லை இல்லை அவசியம்தான் வாருங்கள் என்றார் வந்தேன் இந்த வாய்ப்பை நாங்கள் விருது பெற்றதை உங்களுக்கு மறு உறுதி செய்வதற்கான வாய்ப்பாக கருதாமல் உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிற ஒரு மேடையாக நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் அதற்கு என்னை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் ஊடக நண்பர்கள் தமிழ்நாட்டு ஊடகங்கள் பெரும்பாலும் கலைஞர்களுக்கு தருகிற ஆதரவு என்பது அமோகம் இந்த கருத்துக்களால் உங்கள் உற்சாக உரைகளால் நாங்கள் எங்களை செதுக்கிக் கொள்கிறோம் விமர்சனங்கள் ரெண்டு வகை ஒன்று ஒரு கண்ணாடியில் மீது விழுகிற கல் அது ஒரு வகையான விமர்சனம் உடைத்துவிட்டு போய்விடும் இன்னொரு வகையான விமர்சனம் உண்டு கல்லின் மீது விழுகிற ஒளி அது செதுக்குகிற விமர்சனம் எங்களுக்கு தெரியும் சிதைக்கிற விமர்சனம் எது செதுக்குகிற விமர்சனம் எது என்ற மில்லிய கோட்டினை நாங்கள் அறிவோம் எனக்கு தெரிந்து எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் செதுக்குகிற விமர்சனமாகத்தான் ஊடக நண்பர்கள் இத்தனை ஆண்டுகளாக உதவி வந்திருக்கிறீர்கள் நாங்கள் எங்களை விட அறிவாளிகளை தாண்டி வந்திருக்கிறோம் எங்களுக்கு முன்னால் எங்களை விட பெரிய தமிழாளர்களும் கலையாளர்களும் மேதைகளும் குறைந்த வசதியில் நிறைந்த கலை செய்த விற்பனர்களும் நிறைந்திருந்த ஒரு சினிமா உலகத்தை தாண்டி வந்திருக்கிறோம் அவர்களுக்கெல்லாம் கிட்டாத ஒன்று எங்களுக்கு கிட்டியிருக்கிறது தகுதி மிகுதி விடைத்த பெருமக்களுக்கெல்லாம் கிட்டாத பெருமை கொஞ்சம் தகுதி குறைந்த எங்களுக்கு அதிகமாக கிட்டியிருக்கிறது அது அது என்னவென்றால் விளம்பர வெளிச்சம் இந்த விளம்பர வெளிச்சம் இவ்வளவு கிட்டியதற்கு காரணம் தொழில்நுட்ப யுகத்தில் நாங்கள் வாழ வந்து விட்டோம் இந்த தொழில்நுட்பம் பெருகப் பெருக இந்த ஊடகங்கள் பெருகப் பெருக எங்கள் பிம்பங்கள் பெருகிக் கொண்டே போகின்றன ஒரு வானொலியில் ஒருவர் உரையாற்றிவிட்டார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் அவன்தான் கடவுள் ஒரு பத்திரிகையில் ஒரு குறுஞ்செய்தி வந்துவிட்டால் அவன் தெய்வம் நான் கல்லூரியில் படிக்கிற போது அரசு கேள்வி பதிலிலேயோ ஆடந்த விகடனிலேயோ கல்கியிலேயோ குங்குமத்திலேயோ ஒரு துணுக்கு செய்தி வந்துவிட்டால் அது பெரிய விளம்பரம் புகழ் இன்றைக்கு ஊடகங்கள் விரிந்து கிடக்கின்றன சிதறிக்கூட கூட கிடக்கின்றன இன்னைக்கு அச்சு ஊடகம் ஒன்று காட்சி ஊடகம் இன்னொன்று பிறகு ஒளி ஊடகம் மற்றொன்று எல்லாவற்றையும் தாண்டி கொண்டிருக்கிற சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள் இந்த நான்கிலும் ஒருவன் வந்து தன்னை இணைத்துக் கொண்டால்தான் அவனுக்கு ஒரு முகம் கிடைக்கிறது முந்தையெல்லாம் என்ன டிவியில் நான் பேசுறேன் கேட்டீங்களா அப்போலாம் டிவியில வந்துட்டாலே போதும் அட்டே உலகமே அப்படியே அது தொலைபேசி ஒழிக்கும் கடி கடிதங்கள் வரும் சாலையில் பார்த்து டிவியில் பார்த்தேன் டிவியில் பார்த்தேன் இப்போ தேசிய விருது வாங்கினா கூட டிவியில் வந்தேன் பார்த்தீங்களா எந்த டிவின்னு சொல்லலையே அந்த டிவி அதை சொன்னா அது எங்க எங்கள் லிஸ்ட்ல இல்லையே எங்க டிடிஹெச்சில் அது கிடையாது நாங்கள் அதை விட்டுட்டோம் அதனால இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா ஊடகத்திலும் வந்தவன் மட்டும்தான் கவனிக்கப்படுகிறார் வேற வழியே இல்லை ஆனால் ஊடக நண்பர்கள் இந்த நான்கு நாட்களாக எங்களை கொண்டாடி தீர்த்து விட்டீர்கள் அதற்கு நன்றி இந்த உற்சாகம் எங்களுக்கு பெரிய பெருமை தருகிறது ராஜமுருகன் இங்கே பேசிய போது ஒன்றை குறிப்பிட்டார் தெளிவான ஒரு வாசகத்தை சொன்னார் அதை நான் வழிமுடிகிறேன் விருது என்பது திறமையின் கலையின் அளவுகோல் அன்று என்று நன்று சொன்னார் அது அற்புதம் இது அளவுகோல் அல்ல ஏனென்றால் ஒரு ஒரு கவிஞன் தன் கவிதையை போட்டிக்கு அனுப்பியிருந்தான் அந்த போட்டியில் என் கவிதைதான் வெற்றி பெறும் ஐநூறு வெண்பொற்காசுகள் கிடைக்கும் என் வறுமை தீர்ந்துவிடும் அடியே என் செல்ல மனைவியே வா இங்கே இந்த ராஜாங்கத்தையே வாங்கி தருகிறேன் ஐநூறு ரூபாய்க்கு உனக்கு இனிமேல் உனக்கு அரிசிக்கு பஞ்சம் இல்லை சோற்றுக்கு பஞ்சம் இல்லை புடவைக்கு பஞ்சம் இல்லை வறுமையை வீட்டின் வாசலுக்கு வெளியே நிறுத்தி விடுவோம் வா ஒரு வாரம் பொருள் ஒரு வாரம் கழிச்சு வருது கவிதையில இவருக்கு ரெண்டாம் பரிசு நூறு ரூபான்னு வருது ரெண்டாம் பரிசு என்று வருகிறது அந்த ரெண்டாம் பரிசு பெற்ற கவிதையை எழுதியவர் மகாகவி பாரதியார் அந்த கவிதை செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத் தேன்பந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சி நிலை முதல் பரிசு வாங்கிய கவிதை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறேன் இலக்கிய வரலாறு முழுக்க இல்லை இரண்டாம் பரிசு வாங்கிய கவிதை இந்த உலகத்தை ஆழ்கிறது காற்றின் வெளிகளில் உலா வந்து கொண்டிருக்கிறது இசை வடிவமாய் எழுத்து வடிவமாய் இயல் வடிவமாய் நாடக வடிவமாய் இன்னும் தமிழ் தமிழன் என்ற அடையாளம் உள்ளவரை இந்த கவிதை நிலை பெறும் எது விருது எனவே என்னை பொறுத்தளவில் நீ ஏன் இத்தனை விருது பெறுகிறாய் என்று கேட்டால் தருகிறார்கள் பெறுகிறேன் இன்னொரு விஷயம் ஏன் ஏற்றுக்கொள்கிறாய் இத்தனை விருதுகளை இன்னொரு கேள்வி இருக்கு போதாதா அவங்களுக்கு ஐயா நான் விருதுகளை ஏற்றுக் கொள்வது என்பது என் சந்தோஷத்துக்காக அல்ல அதையெல்லாம் கடந்த நாளாயிற்று என்னை சார்ந்த தமிழ் இனமும் சமூகமும் மகிழ்ச்சி அடைகிறதே அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளத்தான் என்ன ஆனந்தம் இப்ப உடல்கள் என்ன தெரியுமா ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுக்குள் இந்த விருது வந்ததாக எனக்கு வாழ்த்து சொல்கிறார்கள் அந்த பெருமையைத்தான் நான் கொண்டாடுகிறேன் எங்கள் தமிழர்களுக்கு இப்ப எங்க போனாலும் எதிர்மறை செய்திகளே வந்து கொண்டிருக்கின்றன தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள் தமிழர்கள் தங்கள் மதிப்புகளை இழக்கிறார்கள் தமிழர்கள் தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள் தமிழர்களை பற்றி இழிந்த மொழிகள் பேசப்படுகின்றன இயற்கையாகவும் செயற்கையாகவும் இப்படி இருந்து தமிழர்களை பற்றி எதிர்மறை சிந்தனைகளே ஊடகங்களில் உரா வருகிற போது ஒரு நேர்மறை சிந்தனையாக இந்த பேர் போய் விருதுவாகிக் கொண்டு வந்ததை இந்த தமிழகம் இன்றைக்கு நல்ல செய்தியாக கொண்டாடுகிறது நீங்கள் கொண்டாடி விட்டீர்கள் அதனால் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வந்தோம் கருத்துக்களை உருவாக்குவதுதான் ஊடகத்தின் முதல் நோக்கம் சராசரி தமிழன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை அவன் கேள்வியாளன் அவன் கேட்பாளன் அவ்வளவுதான் அவன் கருத்துக்களை உருவாக்குவதில்லை கருத்துக்களை உருவாக்குவதெல்லாம் சிந்தனையாளர்கள் தான் இன்னும் நம்முடைய ஊடகங்களுக்கு பொறுப்பும் அறிவும் திறமும் ஆராய்ச்சியும் தர்க்க ரீதியான குணமும் வந்து வாய்த்தால் சமூகத்தை மேம்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன் பத்திரிகைகளையோ சிந்த பத்திரிகையோ பெரிய பத்திரிகையோ சின்ன ஊடகமோ பெரிய ஊடகமோ யாரும் எதையும் குறை சொல்லாமல் ஊடகம் என்ற அளவில் ஏற்றுக்கொள்கிறவன் தான் புத்திசாலி ஒரு உண்மையை சொல்றேன் மூத்த பத்திரிகைகள மணியெல்லாம் இருக்காரு ஒரு பெரிய உண்மையை சொல்றது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட பேசிட்டு இருந்தேன் பழைய அரசாங்கத்துல பெரிய அதிகாரியா இருந்தவர் கேட்டபோது பத்திரிகைகளில் உங்கள் அரசை பற்றி எதிர்மறை சிந்தனைகள் இவ்வளவு வந்து கொண்டிருக்கே நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறைய இருக்கே இதை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்களா கவலையே படமாட்டோம்

அவர் கேட்ட கேள்வி இந்த ஆறு லட்சம் அரசாங்கம் தீர்மானிக்கிறானா நீங்க சொன்ன பத்திரிகை படிக்கிறேன் எவனுமே சாவடி வர மாட்டான் என் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறவன் அவன் அல்லன் இவனை பற்றி நாங்கள் புறந்தொள்ளி விட்டு போய்கொண்டே இருப்போம் என்று சொன்னார் உட்காருங்க சொல்லிட்டு சொன்ன தப்பான கருத்துல நீங்க உலவிக்கிட்டு இருக்கீங்க நீங்க ஏன் நீங்க சொல்வதெல்லாம் மேல்தளத்து உண்மைகள் அடித்தளத்து உண்மை தெரியுமா என்ன சொல்லுங்க இந்த ஆறு லட்சம் பேரு ஓட்டு போட வரமாட்டான் பேசி பேசி ஓட்டு போட வர்றவனை மாத்திருவான் இந்த கருத்து இந்த கருத்து உருவாக்கப்பட்டு விட்டதென்றால் கருத்துக்கு இரக்கை உழைக்கும் அது போகாத வெளியெல்லாம் போய் சேரும் குடகு மலையிலே மழை பெய்கிற போது அது ஒகனைக்கலை தாண்டி மேட்டூரை அடைந்து எங்கள் ஈரோடு மாவட்டம் கடந்து காவிரியை அடைந்து கடைமடையில் நெல் விளைவது போல எங்கோ விதைக்கப்படுகிற ஒரு கருத்து எங்கோ உங்களுக்கு விரோதமாக வந்து சேரும் எனவே ஊடகத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள் எந்த ஊடகத்தில் ஒரு உண்மை செய்தி வந்தாலும் அதற்கு நீங்க வந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் பாசிட்டிவா வந்தா நன்றி சொல்லுங்க நெகட்டிவாக திருத்திக்குங்க எனவே இதுதான் நான் நான் கிராமத்துக்கு போனா என்ன என் பாட்டை பத்தி சொல்கிறாங்க என்னப்பா புரியாத மாதிரி எழுதிட்டு இருக்காங்க சொல்லுவாங்க என்ன பத்தி எழுதுறாரு வைரமுத்துல எழுதுறாரு புரிய மாட்டேங்குது இந்த எம்ஏ படிச்சது தப்பா போச்சு தம்பிக்கு சொல்லுவான் எம் பட்டுக்கோட்டை பாட்டெலாம் புரியுது இல்லை அவன் படிக்காதவன் இல்லை இவன் படிச்சவன் ஆனால் எம்ஏ படித்த துவர பாட்டில் காட்டுற தம்பி உடனே சூர் இறங்கி அப்பதான் பாட்சாலாம் வந்தது அண்ணாமலையில வந்து கீழே இறங்கி கீழே இறங்கி வந்தது எங்கே இலக்கியம் வைக்க வேண்டும் எங்கே மக்கள் மொழி வைக்க வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறவன் மக்கள் உழைக்கும் மக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள் அவர்கள் தான் விமர்சகர்கள் நான் முதல்ல என் கிளாஸ்மேட்டையே கேட்டுக்கிட்டு இருந்த என் பாட்டை பத்தி என்னன்னு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சினிமா பாடல் நிறுத்திட்டான் அப்புறம் குழந்தை அவங்க குழந்தை குழந்தைகளை கேட்டேன் அவங்க கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டை பத்தி இப்போ அவர்களுக்கு பிறந்த பேரன்பெக்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என் பாட்டு இப்படி இருக்குன்னு இல்லைன்னா இந்த நிகழ்கால உலகத்தில் நம்ம வந்து நிகழ்காலத்தோடு போக முடியாது இவ்வளவு பதிகா பேசுறேன் தனஞ்சயன் வந்து தனஞ்சயன் வந்து எவ்வளவு பெரிய ஒரு அறிவாளி ஒரு எக்ஸிகியூட்டிவ் மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி இருக்கார பாக்குறதுக்கு ஆளு கலை வெரியன் நம்மிடையே கலை இலக்கிய விமர்சனம் செய்யக்கூடிய விஞ்ஞான ரீதியாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு புத்த புதிய சிந்தனையாளர் நமக்கு கிடைத்திருக்கிறான் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன் அந்த பெருமை டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாறுகைக்கு அப்புறம் தியோடர் பாஸ்கரனுக்கு அப்புறம் நம்முடைய விமர்சகராக ஒருவர் உருவாகி இருக்கிறார் இந்த பட்டியலில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தருக்கார் சார் எனக்கு விரோதி சார் ஆனால் அந்த பேரை சொல்லணும் சார் அறந்தய நாராயணன் எனக்கு விரோதி என்னை பத்தி ரொம்ப தப்பா தப்பா எழுது எழுதுவாரு நேரில் பார்க்கும்போது கைப்பிடிச்சுடுவாரு போய் விட்டுருவான்னு விடுக்கட்டு ஆனா அற்புதமான எடுத்தாளர் அறந்தை நாராயண ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க தியோடர் பாஸ்கரன் அப்புறம் வந்து ரெண்டாரு கை கலை கலைகிழக்கிய அது சயின்டிபிக்கா பண்றவங்க ரொம்ப நல்லா தமிழ் சினிமாவின் வரலாறுலாம் எழுதுறது மிக நல்ல புத்தகம் நல்ல புத்தகம் அந்த வகையில் நீங்கள் வர வேண்டும் இன்னும் எனக்கு அதான் அது நான் டெல்லியில் சொன்னது மாதிரி உங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால திரைப்பட வழியாக பார்த்தால் மாறி வருகிற பண்பாடு என்னன்னு தெரியுது நீ கண்டுபிடிக்கணும் ஒரு பாட்டு சொல்ற கல்யாணம் ஆகும் கையை தொடல் ஆகுமா வையம் இதை ஏற்குமான்னு ஒரு பாட்டு இருக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு நாற்பத்தஞ்சு வருஷம் வச்சுங்களேன் கல்யாணம் ஆகும் முன்னே கையை தொடல் ஆகுமா வையம் இதை ஏற்குமா சாவித்திரியும் பாரு ஒரு பாட்டு நினைச்சு பாருங்க கல்யாணம் ஆகும் கையை தொடலாகுமா என்று பாடிய தமிழன் இதுதான் நம்ம கல்ச்சரார் ஒரு நாற்பது ஆண்டுகள்ல எங்க வந்திருக்கு நான் என்னன்னா லிவிங் டுகெதர் கான்செப்ட் வந்து கர்ப்பம் ஆகாத வரைக்கும் கர்ப்புக்கு இழுக்கு இல்லை வந்திருக்கு கல்யாணமாக முன்னே கையை தொடர் ஆகுமா இவ்வளவு ஒரு கேள்விக்குதான் பதில் இருக்கு இந்த ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நீங்க முன்னூறு பக்கம் எழுதலாம் நான் மூன்று மணி நேரம் பேசுவேன் தமிழ் கலாச்சாரத்தை ஊடுருவி துளைத்த நாகரிக மாற்றம் எங்கே தொடங்கியதுன்னு சென்சார்ல அன்னைக்கு சென்சார்ல இதை கட் பண்ணுங்க நாங்க சென்சார் போல் என்ன தெரியுமா டிஆர் ராஜகுமாரியை தூண்ல கட்டி வச்சிருப்பாங்க கயிறு ஊடும்பாகமா போயிட்டு இருக்கோம் அந்த கயிறுல ஒரு கயிறு அந்த மார்பகத்தை துளைத்து துணித்து வெளியே போகிறது அது ரொம்ப செக்சியா இருக்கு அந்த கயிறை எடுத்துக்கணும் மார்வை ஊடுருத்த கயிறு ரொம்ப செக்சியா இருக்கு தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமா இருக்கு வயித்துல கட்டுங்க என்ன கழுத்துல கட்டுங்க ஒரு கயிறு நெஞ்சில் ஊடாட வேண்டாம் என்று உத்தரவு போட்டது சென்சார் எங்க இருக்கு நிக்கு நாற்பது அம்பது வருஷம் இந்த அம்பது வருஷம் அதாவது இந்த இந்த இருநூறு ஆண்டுகளில் மனித சமுதாயம் சந்தித்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மனித தோன்றிய காரத்திலிருந்து சந்திக்கவில்லை இது ஹாப்கின்ஸ் ஒரு விஞ்ஞானி செய்திருக்காரு இன்னொரு ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு வேற கிரகம் பார்த்துக்க மனிதனே இங்க வாழ முடியாதுன்னு இன்னைக்கு இருநூறு வருஷம் இந்த கிரகத்துல இருக்கலாம் அதுக்கு பிறகு நீ வேற ஒரு கிரகத்துக்கு தான் போணுமே தவிர இந்த பூமி வாழ்வதற்கு தகாத ஒரு ஊழாயிடும் டெல்லி எப்படி பொல்யூஷன் நம்பர் ஒன்னா நிக்குதோ இந்த பூமி பொல்யூஷன்ல கிரகங்கள் நம்பர் ஒன்னா வந்து நின்றும் அப்ப நீ என்ன பண்ண போறீங்க ஒண்ணு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் ஒரு உலக மயமாதல்ல புவி வெப்பமாதல்ல சுற்று~ சுற்றுச்சூழல்ல கையெழுத்து போட்ட நாடுகள் எதுவும் சுற்றுச்சூழல் கொள்கைகளை அமல்படுத்தவில்லை என்பது மிகப்பெரிய முரண்தொடை இப்படி மாறிக்கிட்டு இருக்கு நம்ம பண்பாடு மாறி இருக்கு சூழல் மாறி இருக்கு இந்த இடத்துல சுந்தர இறங்கிய பாட்டு பாடினாரு அவர் சொன்ன பாரு அதாவது நான் ஒரு தெரு பாடகன்னு சொன்ன பாருங்க ஒரு தெரு பாடகனை ஜனாதிபதியிடம் அழைத்து சென்றது சினிமா என்ற ஊடகம் ராஜமுருகன் உங்கள் கண்டுபிடிப்பு பிரமாதம் பிரபு நீங்கள் நல்ல தயாரிப்பாளர் எல்லோரும் சொல்கிறாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தயாரிப்பாளர்கள் தான் நாட்டில் பஞ்சம் ஒரு தயாரிப்பாளர் வந்தால் முதல்ல அவருக்கு கையை கொடுத்து கும்பிடணும் அவங்கள என்னை தேடி யாராவது வந்தாங்கன்னா சார் நான் சாதாரண தயாரிப்பாளர் உங்கள் பணம் கொடுக்க முடியாது என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் எப்பா தயாரிப்பாளர் ஒருத்தர் தேடி வந்திருக்கிறீ இதுவே பெருசியா நான் வேணா பணம் தரேன் பணம் எடுத்துறியா என்று விலையில் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் குறைந்து போனார்கள் நினைக்கிறேன் ஏவிஎம் சக்கரவர்த்திகளாக இருந்தவர்களால் எங்க இன்னைக்கு நான் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு நான் ஒரு மூன்று தலைமுறைக்கு ஒரு யுகசந்தியா இருந்து விட்டேன் சிவாஜியை பார்த்துட்டோம் எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதலாம் பார்த்துட்டோம் நாகிரெட்டியாரை பார்த்துட்டோம் எல் வி பிரசாத் பார்த்துட்டோம் மையப் செட்டியார் அவர்கள் இறந்து போயிட்டாரு எல்லா ஸ்டுடியோவை பார்த்துட்டோம் எவ்வளவு பெரிய மாற்றங்களை பார்த்துருக்கோம் இந்த இருபது ஆண்டுகள் நடந்த மாற்றங்கள் பயங்கரமாக இருக்கு ஆனால் எந்த மாற்றம் இருந்தாலும் தமிழ் இனத்துக்கோ கலாச்சாரத்துக்கோ கலைக்கோ ஏமாற்றமாக இல்லாத மாற்றம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் ராஜமுருகன் ஒரு ஒரு சிந்தனையாளன் ஒரு பத்து நீ என்ன ஒரு மகிழ்ச்சி தெரிவான் உங்கள் பத்திரிகையாளர் வட்டத்திலிருந்து வந்த ஒருவன் ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கிறார் என்பது பெருமை அது பெரிய பெருமை இந்த படத்தில் ரொம்ப ராவா இருக்குன்னு நான் பார்த்தேன் சொல்லப்பட்ட விஷயமெல்லாம் ரொம்ப க்ரூடா இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா அப்புறம் யோசிச்சு பார்த்தவோ தெரிஞ்சது இது க்ரூடாத விஷயத்தை க்ரூடாதான் சொல்லணும்னு சொல்லியிருக்கான் தாள் இது க்ரூடா தான் இருக்குது வாழ்க்கை அப்படி இருக்குது வாழ்க்கை இரும்பிடித்து கொண்டிருக்கிற போது கலை பூ பிரித்து கொண்டிருக்க முடியாது என்று எழுதிய வந்தான் வாழ்க்கை அப்படி ரத்தமும் சதையுமா வா சக்கடையும் புழுதி இருக்கிற போது அங்க பூக்களை எழுதி தெளித்து கொண்டிருக்க இருக்காரு தொடர்ந்து நிறைய சிந்தனைகளோடு படங்கள் எடுக்கணும் திரு அவருக்கு வாழ்த்துக்கள் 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 பிரபுக்களுடைய வாழ்த்துக்கள் வசந்த் சாய் அவர் எங்களோட சேர்ந்து விருது பெற்றார் இதில் நம்ம மேடையில் வந்து குறும்படத்துக்கு அவர் வெற்றி பெற்றார் வசந்த் சாய் ஒரு இதில் இருந்திருக்கிறார் ஜூரிகளின் குழுவில் இருந்திருக்கார் தமிழர்களுக்கு இவ்வளவு பெருமை வந்திருக்கு அவர் ஒரு காரணம் இந்த நேரத்தில் சொல்றேன் சொல்லு பேசிட்டேன் உங்களை பார்த்தா பேச இந்த மாதிரி சபைதான் எனக்கு பிடிக்கும் பெரிய கூட்டம் பிடிக்காது எனக்கு பெரிய கூட்டத்தில் சமரசம் செய்து பேச வேண்டியிருக்கு அவர் நினைச்சுக்குவாரோ இவர் நினைச்சுக்குவாரோ இவர் சிரிக்க மாட்டேங்கிறாரு இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு உண்மை நெஞ்சிலிருந்து வருகிற உண்மை ஆடைகட்டாத வார்த்தைகள் ஒப்பனை பேசாத ஒப்பனை பூசாத உண்மைகள் சின்ன கூட்டத்தில் தான் வருது சின்ன கூட்டத்தை நான் மிகவும் ரசிப்பேன் இது ஒன் டு ஒன் பேசுகிற மாதிரியான ஒரு உணர்வு நேற்று ஒரு தகவல் சொல்றவங்களுக்கு உங்களுக்கு பத்திரிகையாளர் இதுதான் முக்கியமான தகவல் நானூற்றி நானூற்றி முப்பத்தி படங்கள் வந்திருக்கு மொத்தத்துக்கு போட்டிக்கு இந்திய சினிமா நானூற்றி முப்பத்தி நாலு படங்கள் பிரியதர்ஷன் சொன்னது அத வடிகட்டுறது பெரிய வேலை இதில் எந்தெந்த படங்களை உள்ளே ஃபைனல் ரவுண்டுக்கு கொண்டு போறதுங்கிறது எதை கொண்டு போகலாம் அவர் சொன்னார் மேடையில் சொன்னார் அதை வடிகட்டி வடிகட்டி எண்பத்து ஆறாக குறைக்கிறார்கள் ஜூரிஸ் எண்பத்தி ஆறா குறைக்கிறார் முன்னூத்தி நாற்பது எண்பத்தி ஆறுக்கு வருது இந்த எண்பத்து ஆறு இருந்துதான் யார் சிறந்த ஒளிப்பதிவாளர் யார் சிறந்த இயக்குனர் மாநில படம் எது யார் சிறந்த இசையமைப்பாளர் யார் ஒப்பனையாளர் யார் இசையமைப்பாளர் யார் பாடகர் எல்லாரும் தங்கள் தங்கள் மண்ணுக்கு விருதுகளை கொண்டு செல்வதற்கு துடிப்பார்களா மாட்டார்களா வடக்கே இருப்பவர்களுக்கு தெற்கை பற்றிய பெரிய எண்ணம் இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா இதையெல்லாம் தாண்டி நம் தமிழ் வென்று பெறுகிறது என்று சொன்னால் தகுதி மிக்க தமிழ் வென்று வருகிறது என்று அர்த்தம் யாரும் பிடிச்சி தள்ளல தமிழர்கள் தகுதி இருக்கு இந்த ஒழிப்புக்கு பார்த்தமே திரு என்ன பண்ணியிருக்காரு மார்சன் நான் அந்த பாட்டு படம் தான் நான் பார்க்கலாம் அப்புறத்தையும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதே என்ன பண்ணியிருக்காரு பார்த்தா இப்போ படத்தை பார்க்க இப்படியே பார்க்கணும் போல இருக்கு துள்ளி சார் இப்போ சொல்றேன் உண்மையை சொல்கிறேன் நான் வந்து நான் நான் இதுக்காக சொல்ல தமிழ் கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் ஹாலிவுட்டை தூக்கி சாப்பிடுவார்கள் நம்ம சொல்கிறேன் நான் எழுதி வச்சுக்கணும் உண்மை சொல்றேன் எதுல வேணாலும் டைலாக்கா ஒளிப்பதிவா டைரக்ஷனா இந்த பட்ஜெட்ல வச்சுக்கிட்டு பண்றாங்க நம்ம ஆளுங்கப்பா ஒரு மூணு வர ஓ தயாரிப்பட தயாரா இருக்கிறாங்க மூன்றரை கோடி வச்சிருக்கேன் நீ தான் டைரக்டர் எப்படியாவது விஜய் கூட்டிட்டு வந்துரு நாலு கோடி தர்றேன் அஜித்தை கூப்பிட்டு வந்துரு நாலு கோடி வச்சு அஜித் கூட்டு நீ கூப்பிடு நான் வாங்கிடுறேன் அப்புறம் ஒரு இயக்குனர் சித்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே அவன் வாய்ப்பு வாங்குவதற்கு முன்பு ஒரு நடிகிட்ட போய் அவன் வாய்ப்பு வாங்கணும் இதை அவனை நிற்கிறாங்க எனக்கு தெரியும் துயரங்கள்லாம் தெரியும் எனக்கு தான் இவங்க எல்லாம் பெரிய அன்பும் பாசமும் வரது காரணமே எவ்வளவு துன்பங்களை தாண்டி நம்மகிட்ட வர்றான் நம்ம வேற இவனை என் கசக்கிக்கிட்டு பார்த்தேன் அப்படின்னு நான் நினைப்பேன் வெற்றி பெறணும்னு நினைப்பேன் இத்தனை படங்களுக்கு மத்தியில் எண்பத்தாறு படங்கள் இது வடிகட்டப்பட்ட படங்கள் இத்தனை விருதுகள் வந்திருக்கு நீங்கள் கொஞ்சம் நீங்கள் இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும் புதியவர்களை நான் வந்து விமர்சனம் பாராட்டினான்னு எடுத்துக்குவேன் திரு சிரிச்சுக்குவேன் அப்படி போய்வேன் இவங்கள்லாம் பாராட்டிகிட்டே இருங்க இவர்கள் இன்னும் பாராட்ட வேண்டிய இளம் தலைமுறை வளர வேண்டியவர்கள் பாராட்டிக்கிட்டே இருங்க நல்ல விஷயத்த சொல்லுங்க விமர்சனங்கள்ல நீங்க ஏன் வந்து பாட்டு வரிகள் வசன வரிகள்லாம் மேற்கோள் காட்ட மாட்டேங்கிறீங்க சிக்க மாட்டேங்குதா ஏன் தெரியல எனக்கு பிடிக்க முடியலையா தெரியல எனக்கு பிடிங்க இது கேட்டு வாங்க அவன் நல்லா டயராப்பா என்னப்பா நல்ல வரி இருந்தது என்ன சார் இளம் பல கேளுங்கப்பா நல்ல வரி கைவிட்டு போயிடுச்சு மின் வர்றதுக்குள்ள மின்மினி மாதிரி போயிடுது அந்த வரியை சொல்லு பொறுமை இல்லை என்ன கேட்டால் காலையில் வந்த படத்துக்கு மத்தியானம் எழுதி முடிக்கணும் நீங்க அதான் பிரச்சனை ஏன்னா அடுத்து அதில் வர்றதுக்குள்ள வரல விட்டேன் அது பெரிய பிரச்சனை இருக்குது குடுக்கு அதனால படத்தை உள்ள வாங்கி அது கொஞ்சம் சின்ன ஒரு உரையாடல் பண்ணி சின்ன விமர்சனம் பண்ணி எழுதுறீங்கன்னா இளம் தரவைகள் விட்டு போகாமல் இருக்கும் அந்த கலைஞன் தெரியுமா எண்பதுகளில் பாட்டுல வந்த போது யாராவது நமக்கு வரிகளை மேற்கோள் காட்டிருக்க மாட்டாங்களா அலைகள் ஓய்வு மேற்கோள் காட்டதில்லை இளைஞர்களா பொழிகிறது மேற்கோள் காட்டுறதில்லை யாரும் காதல் ஓவியத்தை மேற்கோள் காட்ட ரொம்ப லேட்டா தான் முதல் முறியாததான் மேற்கோள் காட்டினாங்க சிந்து பெறுகிற கொஞ்சம் வைரமுத்து இந்த படத்தில் சுமாரான வரிகள் எழுதியிருக்கிறார் சொல்லிருக்காரு உங்க உங்களுடைய மென்ஷனிங்காக இளம் கலைஞர்கள் தவிக்கிறார்கள் இயங்குகிறார்கள் அதே மாதிரி தொலைக்காட்சியிலேயும் விமர்சகர்கள் வருகிற போது அந்த நடிகர்களோடு நிறுத்திக்கிறாங்க நிறுத்திக்கிறாங்க இளம் கலைஞர்கள் பழிச்சுன்னு வருவாங்கல்ல அவங்களை கண்டுபிடிச்சு அடையாளப்படுத்த முடியும் இந்த ஆண்டு பார்த்தேன் என் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு இளைஞர் வசனத்திற்கு தேசிய விருது வாங்கினார் ஒரு தெலுங்கு இளைஞர் வசனத்திற்குன்னு விருது இருக்கு தமிழ்நாட்டு வசன கர்த்தாக்களை ஊக்கப்படுத்தினால் இவர்கள உள்ள போய் சேருவாங்க கருத்து உருவாக்கம் தான் ஒரு பத்து பேர் சொல்லிட்டா கமிட்டி வரைக்கும் யோசிப்பாங்க இங்கிருந்து போற ஜூரி யோசிப்பாங்க ஆமா ஆறு மாசம் நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த ஆளை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க என்ன விஷயம் அப்படி வரும் அதனால ஒரு கருத்து உருவாக்கம் தான் இவருதான் நன்றாக இருக்கும் தமிழ் சினிமா எண்ணிக்கை வளர்ந்த அளவுக்கு எண்ணங்களில் வளர்ந்து இருக்கிறதா என்பது எனக்கு ஐயப்பாடாக இருக்கிறது இன்னும் போக போக நல்ல கலைகள் வர வேண்டும் நிறைவாக திரைக்கலைஞர்களுக்கு ஒரு வார்த்தை நீங்கள் நல்ல படம் எடுக்க வேண்டும் எடுத்திருக்கிறீர்களா என்பதை சோதித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி தேசிய விருது பட்டியலில் நீங்கள் எத்தராவதாக இருந்தீர்கள் இருக்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பத்து பேரோட போட்டி போட்டு ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை இந்திய நீரோட்டத்தில் உலக நீரோட்டத்தில் நிற்க முடியுமான்னு பார்க்கணும் அங்க போன படம் தெரியுது எவ்வளவு மோசமா சிரி பார்த்துருக்கா எங்க நிக்கிறான் முக்தி பவன் ஒரு படம் முக்தி பவன் ஒரு படம் அதுக்கு ரொம்ப விருது கொடுத்துருக்காங்க காசில போய் சாக போறவங்க கதை ஒரு மூத்த கிழவன் கிழவி இவன் சாகிறதுக்கு இவர் ஒருத்தர் வந்திருக்காரு சாகிறதுக்கு அங்க ஒரு பொம்பளை வந்திருக்கா ரெண்டு பேருக்கு வாழ்க்கை மேல ஆசை வந்திருக்கு ஒரு கதை இப்படி பண்ணியிருக்காங்க புதுசா இருக்கு நம்ம வாழ்க்கையில் சினிமாவை பார்த்து சினிமா எடுப்பதை விட்டு விட்டு வாழ்க்கையை பார்த்து கலை செய்ய ஆரம்பிக்கிற போதுதான் சிறை கலையும் வாழ்க்கையும் செம்மை உரும் என்று நான் நினைக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் நன்றி தனஞ்சயன் எங்களை ரொம்ப அன்பாக தலைவரை சந்திக்க வச்சுட்டீங்க ரொம்ப நன்றி உங்க அன்புக்காக நாங்கள் வந்தோம் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கெல்லாம் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து ரெட்டி சொல்கிறார் இந்த நான்கு நாட்களாக எங்களை கொண்டாடி தீர்த்திருக்கிறீர்கள் இங்கே வந்த ஊடகத்தார் வராத ஊடகத்தார் எங்களை பாராட்டியவர்கள் அல்லது அவசரத்தில் விட்டு போகச் செய்து விட்டவர்கள் எல்லோருக்குமே எங்களுடைய நன்றியை வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி